ஓம் நம சிவாய. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தத்துவ விளக்க பயிற்சியாக நாம் செயல் விளைவு தத்துவம், அதாவது காஸ் அண்ட் எஃபெக்ட் சொல்லுவாங்க, செயல் விளைவு தத்துவம், அதை பத்தி ஆராய்ச்சி செய்ய இருக்கோம். இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருப்பது காஸ் அண்ட் எஃபெக்ட் தத்துவத்தின்படி தான். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்ன ஒரு செயல் செய்யறோமோ அதனுடைய விளைவாக தான் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதே தான் வந்து நம்முடைய பெரியவர்கள் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சொல்லு போட்டா சொல்லு விளையும், நெல்லு போட்டா நெல்லு விளையும்னு சொல்லிட்டு ரொம்ப சிம்பிளா சொல்லியிருக்காங்க. நீ என்ன செய்யறியோ அதுதான் உனக்கு விளைவாக அமைந்து கொண்டிருக்கும். அதன் பிறகுதான் இந்த உலக நியதி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை தான் நாம் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறோம். இதுதான் வள்ளுவர் பெருமான் இரண்டே அடிகளில் சொல்லியிருக்காரு. பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தாமே வரும். நீ கொண்டு வரணும்னு அவசியமே கிடையாது. நீ என்ன செய்யறியோ அதை தான் பின்னாடி அனுபவிக்க போற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவு சிம்பிளா சொல்லியிருக்காங்க பாரு. இது இந்த ஒரு மகன் சொல்லியிருக்காரு, யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா. வேற யாரும் கொடுக்கறது கிடையாது. எனக்கு அவங்க செஞ்சுட்டாங்க, இவங்க செஞ்சுட்டாங்க, அப்படி செஞ்சுட்டாங்க, இப்படி செஞ்சுட்டாங்க, எதுவுமே கிடையாது. நாம் என்ன செய்யறோமோ அதனுடைய விளைவை தான் நாம அனுபவிச்சு கொண்டுட்டு இருக்கிறோம். எதுவுமே நீங்க ஒரு ரிசீவிங் கெப்பாசிட்டி, அவங்க அப்சர்வ் பண்றவுடைய கெப்பாசிட்டி இருந்தா தான் உங்களை வந்து தாக்கும். அது இல்லாம உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. யார் என்ன பண்ணாலும் உங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது. உங்களுக்கு அங்க அந்த தகவமைப்பு சொல்லுவாங்க, உங்களுக்கு ஈர்க்கக்கூடிய சக்தி இருந்தால் மட்டுமே நீங்க அனுபவிக்க முடியும். இதுதான் காஸ் அண்ட் எஃபெக்ட். உலகம் இந்த இதுல இந்த நியதியில தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை யாருங்க கொடுக்கறது அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி கிரகம் சொல்லுவாங்க. அதுதான் சனியை போல கொடுப்பார் இல்லை, சனியை போல கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கிரக அமைப்புகளுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சனி கிரகம் தான் இந்த வேலையை செஞ்சு கொண்டிருக்குது. அதுக்குதான் சனியை பார்த்தா எல்லாருமே அலறுவாங்க. உண்மையிலே அது கிடையாது. நாம் என்ன செய்ய சொல்றோமோ, என்ன செய்யறோமோ, என்ன சொல்றோமோ, என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே பிரதிபலிப்பு. அந்த காலகட்டம் வரும்பொழுது ஜீவகாந்தங்களால் தூண்டப்பட்டு, வான்காந்தங்களால் தூண்டப்பட்டு நம்ம என்ன செஞ்சோமோ அதுக்கு உண்டான விளைவை சரியாக மிக துல்லியமாக அளிக்கக்கூடியது சனி கிரகம். ஏதோ அந்த காலத்துல செஞ்சுட்டாங்க, தெரியாம செஞ்சுட்டாங்க அப்படின்னு செஞ்சாலும் சரியான அளவு அளிக்கும். ஒண்ணு, நாம் உணர்ந்து இறைவனிடத்தில் சரணாகதி தத்துவத்தில் சரணடைந்து விட்டோம் என்றால் அதனுடைய பாதிப்பானது தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போகும். மற்றபடி அது கண்டிப்பாக நமக்கு மறந்து விடாது.
மறந்து போச்சு அப்படின்லாம் கண்டிப்பா கிடையவே கிடையாது. அது என்ன விளைவு அளிக்கணுமோ அப்ப வந்து சரியாக அளிக்கும். இதுதான் மகரிஷி சொல்லியிருக்காங்க. தப்பு கணக்கிட்டு தான் ஒன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி அப்போதைக்கு அப்போதே அளிக்கும் சரியான விளைவு அப்படின்னு இருக்காங்க. எப்ப சொல்லியிருக்காங்க? அப்போது அப்போதைக்கு அளிக்கும் சரியான விளைவுன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் காஸ் அண்ட் எஃபெக்ட். இது தெரியாம நம்ம வந்து ரொம்பவும் யாரோ நடத்திட்டு இருக்காங்க, யாரோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம மகான்களையும் துணைக்கு அழைக்கிறோம் அப்படின்னா இந்த ஜென்மத்திலேயோ இல்ல முன் ஜென்மத்திலேயோ தெரியாம செய்த தவறு அதெல்லாம் இல்ல, இதனுடைய விளைவு தெரியாம தான் என்ற அகங்காரத்தாலும் நாம தான் எல்லாமே என்ற அகங்காரத்தாலும் செய்யக்கூடிய விளைவுகளுக்கு தாங்க முடியாத சோகம், தாங்க முடியாத வலி வரும்போது அப்ப ஈசனை நினைங்க. உண்மையிலேயே வந்து ஏன் அது கொடுக்குறாங்க அப்படின்னா, இறைவனை ஈசனை நினைப்பதற்கே நமக்கு இந்த மாதிரியான தாங்க முடியாத இன்னல்கள் வரும்போது யாரும் நினைக்கணும்? ஈசன். அப்போ எதுக்காக கொடுக்குறாங்க அந்த துன்பத்தை? அவனை நினைப்பதற்காக, அவனை அடைவதற்காக. அது ஒரு வாய்ப்பா அப்படின்னு நினைச்சீங்க, துன்பம் பறந்து ஓடும். இல்ல இதுக்காக தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக என்ன பிரச்சனை இருக்க போகுது? இறைவா என்னை நினைக்கிறதற்கு, உன்னை நினைப்பதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி நினைச்சிட்டு இருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதன் இந்த இந்த நீதிப்படிதான் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால காஸ் அண்ட் எஃபெக்ட் ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியமானது. இதன்படியே உலகம் இயங்கி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதன்படிதான் நம்முடைய வினைப்பதிவுள்ள அனை அனைத்தும் அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஒரு துன்பம் வருதுன்னா அந்த இடத்துல வந்து ஒரு வினைப்பதிவு அழியுது. இதுதான் முக்கியமான தத்துவம். அதுதான் வள்ளுவ பெருமானான்னு சொல்லியிருக்காங்க. இடுக்கண் வருங்கால் நகுக, அடுத்து ஊர்வது ஒப்ப அதற்கு இல். துன்பம் வரும்போது சிரிக்கணும். எப்படிங்க? அங்க ஒரு வினைப்பதிவு அழியுது. இதுதான் வாழ்க்கையினுடைய தத்துவம். அது துன்பத்தை கொடுக்காமல் அதை அழிக்க முடியாது. அதே மாதிரி இன்பம் வரும்போது நம்ம செய்துக்குண்டான விளைவு. இப்ப புரியுதுங்களா எப்படி இயங்கி கொண்டிருக்குன்ட்டு? நம்ம தான் நம்முடைய வாழ்க்கையின் சிற்பி. நாம் என்ன மாதிரியான செதுக்கிறோமோ அதுக்குண்டான விளைவுகள் தான் நமக்கு திரும்ப வந்துட்டு இருக்கோம். இதுதான் செயல் விளைவு தத்துவம். இந்த வெரி வெரி ரொம்ப சிம்பிளான கான்செப்ட்ல தான் இயங்கிட்டு இருக்கு. அதனால நாம நல்லதை நினைப்போம். நான் நல்லது தாங்க செய்யறேன், அது தப்பா போயிடுச்சுங்க, இல்ல எனக்கு நல்லது தாங்க, அதெல்லாம் கண்டிப்பா கிடையவே கிடையவே. வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல்.
எனக்கு நான் நல்லதுதான், நான் நினைக்கிறேன் நல்லதுதான், எனக்கு சரிங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. யாருக்குமே தீமை இல்லாம இருக்கணும், அதுதான் நன்மை, அதுதான் சரியான செயல். என்னுடைய நீங்க ஒரு ஒரு சர்க்கிள் போட்டுக்கிட்டு இது இது நல்லது, இவங்க செய்யறது, அதெல்லாம் கண்டிப்பா கிடையவே கிடையாது. யாருக்கும் எந்த ஒரு சமயத்திலும் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ உள்ளத்திற்கோ தீமை தீங்கு விளைவிக்காத செயலா இருக்கணும், தீங்கு விளைவிக்காத சொல்லா இருக்கணும். இதுதான் நல்ல செயல். அதே மாதிரி நான் நல்லதுதாங்க செஞ்சேன், அவங்களுக்கு அது தீமையாக போச்சுன்னா அது ஈசனுடைய செயல், அது அவங்களுடைய கெப்பாசிட்டி. சில டைம் அதுவும் தவறாக போகலாம். அது அதை பத்தி நம்ம கவலைப்படணும்னு அவசியமே கிடையாது. என்ன நமக்கு நமக்கு இந்த டைம்ல இந்த டைம் அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு தோணுச்சு, தோணணும், அதோட முடிஞ்சு போச்சு. இந்த உதவி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அது அவங்களுடைய பாவப்பதிகள் படி அது செயல்படும். இது அதை அதை பத்தி நம்ம வருத்தப்படவும் தேவையே இல்லை, அதை பத்தி ஆராயவும் தேவையே இல்லை. நம்மளை பத்தி நம்ம ஆராய்வோம். நம்முடைய செயல்கள் தான் நமக்கு பின்னாடி விளைவாக வந்து கொண்டிருக்கிற மிக மிக எளிமையான தத்துவத்தின்படியே இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதன்படிதான் நம்முடைய வாழ்க்கையும் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம அவரவர் வாழ்க்கைக்கு சிற்பி அவரவரே. இந்த எளிமையான தத்துவத்தை நாம் ஆராய்ந்தோமானால் பிறரே நமக்கு அளிப்பார்கள் என்கின்ற தவறான முடிவுகளை நாம் எடுக்கப் போவதில்லை. பிறரெல்லாம் நம்முடைய பதிவுகளை தூண்டிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அவ்வளவுதான். அந்தந்த சமய தக்க சமயத்தில் நம்ம எடுத்துக்கொண்டு எடுத்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் அவர்களும் நம்முடைய நம்முடைய வாழ்க்கைக்கு உதவி செய்வார்கள் என்று ஆராய்ச்சி மனப்பான்மை செய்வோம். ஆராய்ச்சி மனப்பான்மையோடு நாம் செயல்படுவோமானால் செயல் விளைவு தத்துவம் நன்றாக புரியும். அது செயல்படும் விதமும் நமக்கு நன்றாக தெரியும். இதையே நாம் வாழ்க்கையில் பயன்படுத்தி இறைநிலை அடையவும், அடுத்தவர்களுக்கு இறைநிலை உணர்த்தவும், பதிவை ஆராயவும் நாம் இந்த செயல் விளைவு தத்துவத்தையே பயன்படுத்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.